இது ஐட்டம் சார் இப்போ நான் டிஸ்கவுண்ட்ல வச்சிருக்கேன்.
ஓகே.
இது price actually thousand two hundred.
Thousand two hundred, ஆயிரத்தி இரநூறுபா.
ரெண்டு ரெண்டு சாரி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, ரெண்டு சாரி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தராங்க.
ஆமாம், காட்டனில் ஃபுல் எம்ப்ராய்டரி. ஒரு சாரி ஆயிரத்தி இரநூறுவா.
ஓகே ஓகே பாருங்கம்மா.
ரெண்டு சாரி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒன்லி செவன் ஃபிஃப்டி ஆகுது ஒரு சாரி.
ஓகே ஓகே பாருங்க மக்களே.
நீங்கள் ரெண்டு ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு வாங்கினா ஒன்று கிஃப்ட்.
இது இந்த கலெக்ஷன் பேர் என்ன சார்?
ஆ, இது எம்ப்ராய்டரி சார், காட்டனில் எம்ப்ராய்டரி.
பாருங்க, இந்த காட்டன் எம்ப்ராய்டரி சாரி ரெண்டு வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒரு சாரி வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா.
ஆமாம் ஆமாம்
இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க மக்களே. சார், நம்ம karantextiles gift எதனா ஆஃபர் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் சார், நாங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட் sowcarpetல நாங்கள் தான் கொடுக்குறோம். வேறு எவனுமே கொடுக்க மாட்டாங்க சார்.
Okay sir. Okay sir. Okay sir.
நாங்கள் thousand rupees minimum bill, thousand ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இது மாதிரி ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் கிஃப்ட்.
ஓ ஓ மினிமம் ஆயிரத்துக்கு மேலே ஆச்சுன்னா இந்த மாதிரி மினிமம் இந்த மாதிரி கிஃப்ட்டு.
ஆமாம், இந்த மாதிரி கிஃப்ட், இந்த மாதிரி பேக்ஸு, அப்புறம் பெரிய leather bag first class sir.
ஓ, பேக்ஸு. ஓ, leather bags. Okay okay. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே பில் ஆச்சுன்னா தரீங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பில் ஆச்சுன்னா என்ன ஸ்டாக் அவைலபிள் இருக்கு, நாங்கள் கிஃப்ட்
ஓகே ஓகே. பாருங்க மக்களே, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது போல் கி கிஃப்ட்டு வந்து பண்ணுறாங்க. sowcarpetல இந்த மாதிரி யாருமே ஆஃபர் பண்ணதில்லை, நம்ம karantextiles மட்டும் தான் பண்ணுறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திங்க.
எவ்ரி கஸ்டமருக்கு சார்.
ஓ, எல்லா கஸ்டமருக்கும் யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கிஃப்ட் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpetல இருக்கக்கூடிய மின்ட் ஸ்ட்ரீட்டில் karantextiles டெக்ஸ்டைல்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய wholesale saree shop. Offer மேலே ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. உண்மையாகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்குள்ளே வருவதற்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், மிஸ் பண்ணாதீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஆ, நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம Karan Textile, Sowcarpet, one forty four Mint Street, near New Jain Temple.
Okay sir. Okay sir.
நம்ம தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக கடை வச்சுருக்கோம்.
ஓகே
பெஸ்ட் ரேட், நம்ம ரேட்டு, நம்ம quality the best quality.
okay sir.
உங்களுக்கு ரொம்ப best quality, new update, every time new updates கிடைக்கும்.
சரிங்க sir.
Special Ramzan, Pongal, Deepavali, every ஃபெஸ்டிவலுக்கு complimentary gift கொடுக்குறோம் எவ்ரி கஸ்டமருக்கு.
Okay okay sir. Okay sir. நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
ஆ வாங்க சார். ஓகே
சார், என்ன கலெக்ஷன் இது?
அது fancy border
Fancy border
five fifty rupees,
five fifty rupees.
ah only five fifty.
Okay. Ah, seven fifty rupees.
seven fifty rupees.
Seven fifty full stone வரும் சார்.
Full stone வரும்.
ஆமாம் சார், இல்லை ஃபுல்லாக பார்டரில் பாருங்கள், ஃபுல்.
ஓகே, பாருங்கள், எல்லாமே இப்போ ஸ்டோன் ஐட்டம் தான்.
ஆமாம், full stone items டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay okay okay. Seven fifty.
ஆமாம், இது பாருங்கள், eight hundred.
அடுத்தது சார் eight hundred.
eight Eight ஹண்ட்ரடில் நல்லா zircon border.
Okay, zircon border பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
Okay ஓகே ஓகே சார்.
சாஃப்டாக மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சார், இது நேம் சார், இந்த saree name?
இது Poonam, Poonam border sir.
Poonam. Okay okay, Poonam border.
ஆமாம் சார். அப்புறம் இந்த மாதிரி இது இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் ஓடுது.
Okay sir.
இது பாருங்க, இது ஜர்க்கன் பார்டரில் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபுல் ஒர்க், ஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓ ஓ ஓ கிராண்டாக இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
ஆமாம் சார், இது ரம்ஜான் நல்லா ஸ்பெஷல் இப்போது.
ஜெர் ஓ, Ramzan special.
Ah, டிஃப்ரெண்ட்டாக இது ஒன் ஃபோர் ஒன் த்ரீ.
Okay sir. Okay sir. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இதில் நிறையா மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
இதில் நாங்கள் கஸ்டமருக்கு எப்படி அவங்க குவான்டிட்டி வாங்குறாங்க அந்த மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
okay okay. One four one த்ரீனா thousand.
One thousand three hundred, one thousand four hundred இந்த மாதிரி.
Ah, okay okay. சூப்பராக இருக்குது பாருங்கள், zircon border. Okay sir.
அப்புறம் இது இம்போர்ட்டட்ல வரும் சார்.
இம்போர்ட்டடில் இது இந்த saree name sir?
ஆமாம், இது இது ஜப்பான் பூட்டி சொல்லுவாங்க சார்.
ஜப்பான் booties. Okay ஓகே, பாருங்கள்.
ஆமாம் சார். ஃபுல்லாக ஸ்டோன் பாருங்கள். ரெயின்போ ஸ்டோன் வரும் ஃபுல்லாக.
ஓகே ஓகே, பாருங்கள்.
ஃபுல் பாடியில் ஸ்டோன் வரும். டோட்லி
ஃபுல்லாக saree ஃபுல்லாக ஸ்டோனு, பாடி ஃபுல்லாக ஸ்டோ ஸ்டோன் வரும்.
ஃபுல் சாடி ஸ்டோன். ம்
பயங்கர சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்லாம். Imported item. Okay,
இது just one thousand three hundred sir.
one thousand three hundred. Okay okay okay, ஆயிரத்தி முந்நூறுரூபா தாங்க.
ஆமாம் sir. ஆமாம்.
அடுத்த saree sir?
அப்புறம் சார் இந்த மாதிரி ஸ்டோன் புட்டா வரும் சார்.
ஓகே.
ஸ்டோனில் நம்மக்கிட்ட ஆயிரம் கணக்கில் டிசைன்ஸ் இருக்குது சார்.
ஓ, ஆயிரக்கணக்கில் இந்த ஸ்டோனில் வந்து டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம் சார்.
இந்த saree name sir?
இது புட்டா சாடி வரும் சார்.
Butta saree. Okay, eight hundred.
ஆமாம், இது eight hundred sir.
பாருங்கள், saree ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது.
ஆமாம் சார்.
ம் சார்,
ஆமாம் சார். இது double stone sir.
double stone. Okay okay
Full saree shimmer saree. இதில் gold stone silver stone ரெண்டுமே போட்டிருக்கு.
okay okay okay, one thousand four hundred, ஆயிரத்தி நானூறுரூபா தாங்க.
One thousand four hundred. இதெல்லாம் ஸ்பெஷல். ஆமாம்,
சில்வரு அதுக்கப்புறம் கோல்டும் போட்டிருக்குது.
கோல்டு சார்.
செம்ம சூப்பராக இருக்குது சார்.
அதில் இது shimmer saree sir.
சே இந்த saree name sir? Shimmer saree. Okay okay okay, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Shimmer saree.
அடுத்த கலெக்ஷன் சார்?
அப்புறம் சார் இது மாதிரி எம்ப்ராய்டரி, டிஜிட்டலில் எம்ப்ராய்டரி.
Digital embroidery.
ஆமாம் சார்.
Okay okay,
full பார்டரில் பாருங்கள், டிஜிட்டல் வரும், ஸ்டோன் வரும்.
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டோனு பார்ட்ரு ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். saree ஃபுல்லாக ஸ்டோன் வருது.
இது சார் ஃபுல்லாக ஸ்டோன் வரும் சார்.
எவ்வளோ சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது price sir one thousand six hundred இருக்கு.
ஓ, ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு.
ஆமாம், உங்கள் சேனல்லேருந்து கஸ்டமர் வந்தாங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் தரேன் sir, one thousand three hundred.
ஓ, ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்.
ஆமாம்,
நம்ம சேனல்லேருந்து போனீங்கன்னா ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு தராங்க சார்.
one thousand three hundred special.
இந்த இந்த saree name sir?
இது saree sir digital, digital embroidery.
Digital saree. Oh, digital embroidery. Okay okay okay.
ஆமாம் sir.
அடுத்த கலெக்ஷன் சார்?
இது சார் டிஜிட்டலில் double stone.
Double stone. Okay, பாருங்கள் மக்களே, டிஜிட்டலில் double stone, ச full cutting work பாருங்கள்.
ஆமாம், ஃபுல் பார்டர் பாருங்கள், full cutting work.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ்லாம். அப்படியே கலர்ஸு எல்லாமே saree ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு தான் சார்.
இதில் இதில் இது one thousand three hundred sir.
இதெல்லாம் எவ்வளோ சார்? One thousand three hundred.
நம்ம சேனல்லேருந்து யார் வந்தானே அவருக்கு special offer தரேன் sir.
Okay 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 sir, okay sir.
அப்புறம் இது மாதிரி ஜர்க்கன் சார்.
ஓ, இது ஜர்க்கன் saree.
ஆமாம் சார்.
Okay okay,
satin பட்டா full stone.
full stone. Okay, Ramzan special item.
ஆமாம், இதெல்லாம் Ramzan special item sir. ஆமாம் சார்.
Okay, பாருங்கள் மக்களே, இப்போ ரம்ஜான் வரைய வரப்போகுது. சாரீஸ்லாம் கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்குது.
ம் இது sir two thousand two hundred இருக்கு.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சார்? Two thousand two hundred.
ஆமாம், நான் இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல தரேன் சார்.
ஓ, நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் தராங்க.
ஆ ஆமாம்.
இந்த saree name sir?
இது double stone sir.
Double stone saree, zari.
Double stone zari.
Okay okay, next collection sir?
இதில் கட்டிங் டபுள் ஸ்டோன் ஜரியில் cutting sir, full cutting border வரும்.
Ah okay. ஓ, டபுள் ஸ்டோன் ஜரியில் ஃபுல் கட்டிங்கு.
ஆ ஆ பார்டர் பாருங்க, ஃபுல்லாக துணிக்கே கட்டிங் பண்ணியிருக்காங்க.
பாருங்கள், பார்டர் துணியிலே பாருங்கள், செம்மையாக கட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது சார் ஸ்டோன் துபாய் புர்கா ஸ்டோன் சொல்லுவாங்க சார்.
ஓ, துபாய் புர்கா.
ஆமாம், இது one two thousand two hundred இருக்கு, one thousand eight hundred தரேன் sir.
ஓகே, Okay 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 one thousand eight hundred.
ம்
பாருங்கள், இதை விட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் யாருமே தரமாட்டாங்க. ரொம்ப கம்மி விலையில் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க சாரு.
அதுக்கப்புறம் அப்புறம் சார் இந்த மாதிரி பார்டர் சாடி, பூனம் துணி, the best துணி வரும்.
ஓகே okay okay sir.
இது three fifty sir market rate, three fifty.
எவ்வளோ sir? Three fifty. Okay பாருங்கள், நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தராங்க.
நாங்கள் உங்களுக்கு டூ ஃபிஃப்டியில் கொடுக்குறோம்
ரொம்ப cheap and With ப்ளவுஸோட cheap and best price.
with blouse. ஆமாம் sir, cheap and best.
அது நம்ம சேனலில் பார்த்துட்டு வரவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு தராங்க.
ம் டிசைன் ஆயிரம் டிசைன் வேணும்னு இப்போ கிடைக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், ஏக ஓகே ஏகப்பட்ட ஓகே செம்ம சூப்பருங்க.
எவ்வளோ டிசைன்ஸ் வேணும்னு கிடைக்கும் சார்.
ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது பாருங்கள்.
பெரிய பார்டர், சின்ன பார்டர், வித் போஸ்டர் எல்லாம் two fifty, only two fifty sir.
இது எல்லாமே இது எல்லாமே டூ ஃபிஃப்டியா sir? Okay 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 sir. செம்ம சூப்பருங்க. இது பூனமா சார்?
ஆமாம் sir, Poonam.
Okay okay okay. அடுத்த Collection sir.
ஆட் பாருங்க. அப்புறம் ப்ரைடலில் வேணும்னு இந்த மாதிரி வரும் சார்.
ப்ரைடல் இல்லை சார்?
ஆமாம் சார், இந்த சாரி சார் ஸ்டோன் சாரி சொல்லுவாங்க, பிரைடல் ஸ்டோன்.
இந்த சாரீ நேம் சார்? ஆ ஓ, ப்ரைடல் ஸ்டோனில் வந்து sarees.
ஆமாம், ஆ ஃபுல் கிராண்டாக வரும்.
இது ஃபுல்லாக ச கிராண்ட் ஒர்க்கு பாருங்கள். சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் தான் இருக்குது.
ம் பார்டர் பாருங்கள் சார் நியூ.
இங்கே பாருங்கள், பார்டர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு எல்லாமே அவ்வளோ லுக்காக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் price?
இது சார் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு. நான் என்ன பெஸ்ட் இருக்கு நான் பெஸ்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
Okay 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 sir.
இதில் அப்புறம் பாருங்க, இது பாருங்க சார், இது கிரேப் சாடியில் வரும், கிரேப் துணி.
அடுத்த கலெக்ஷன் சார். ஓகே, கிரேப் துணி.
ஆமாம்,
ஓகே, இங்கே பாருங்கள், செம்ம லுக்கு. எல்லாம் cutting, full cutting stone பாருங்கள்.
ஃபுல் cutting stone
சேரீயே கட்டிங்கில் இருக்குது. சும்மா பக்காவாக ஸ்டோனு, ஃபுல்லாக ஸ்டோனு.
ஃபுல்லாக வரும் சார், லாஸ்ட் வரைக்கும் வரும்.
ஓ பாருங்கள் பாருங்கள் மக்களே, ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்குது, கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது sir one thousand eight hundred இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நான் என்ன பெஸ்ட் இருக்கு நான் பெஸ்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
பாருங்கள், நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்கிறாரு சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க சார், இது ஃபுல்லாக கிராண்ட்.
ஓ சார், ஃபுல்லாக ஸ்டோனு தான் சார், ஃப்ளவர் வச்சு.
ஆமாம் சார், இது first class full zari work, full cutting with mirror.
ஓ, full zari work. O, with மிரரோட வருது.
ஆமாம் ஆமாம், இது டேக் காமிங்க சார், மேலே ப்ரைஸ் போட்டிருக்கு one thousand eight hundred.
கண்ணாடி வருது பாருங்கள், கண்ணாடி with mirror. Ah one thousand eight hundred sir.
நான் தரேன் sir one thousand four hundred, one thousand four hundred
ஓ, நமக்காக ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தராங்க பாருங்கள். ரம்ஜான் ஸ்பெஷலு.
special.
இது ஜரி வச்சது சார்.
ஃபுல் ஜரி வச்சு sir, zari with work, zari work
okay okay. இந்த saree name sir? Zari zari. Okay okay sir.
ஃபுல்லாக வரும். செகண்ட் ப்ளவுஸில் பேக் சைட் டிசைன் வரும் சார்.
Okay okay. பாருங்கள், ப்ளவுஸில் வந்து பேக் சைடு டிசைன் வருது பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. ப்ளவுஸில் வந்து back side design. Okay sir, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
இது சார் ஜிம்மிச்சு, இப்போ நியூ நல்லா, ஆமாம் நியூ லேட்டஸ்ட்டாக ஓடுது.
ஓ, ஜிம்மிச்சூ. ஓகே ஓகே, லேட்டஸ்ட்டு கலெக்ஷனுங்க ஜிம்மிச்சூ பாருங்கள்.
ம் Full zari border, sequence work,
Full zari border, sequence work, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கிராண்டு.
ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் சார்.
ஓ, லைட்டு வெயிட் தான் சார்.
ம் ரொம்ப லைட் வெயிட் வரும், full grand, full grand.
ஆனால் செம்ம கிராண்டு லுக்கு இல்லை sir? Okay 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 sir. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது sir one thousand eight hundred இருக்கு. நான் என்ன பெஸ்ட் இருக்கு நான் பண்ணி தரேன் sir.
Okay okay, one thousand eight hundred.
இது blouse work, ஆ ப்ளவுஸில் ஃபுல்லாக ஒர்க் வரும் சார்.
Okay okay. இது ப்ளவுஸ் ஒர்க்கு. ஓகே பாருங்கள் பாருங்கள், இதில் ப்ளவுஸில் வந்து ஃபுல் ஒர்க்கு வருது. இந்த மாதிரி கலெக்ஷனை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
ஆமாம் sir,
Cotton, full cotton.
ம் Fancy cotton.
Fancy cotton sir.
ஆமாம், இது Digital cotton sir.
Okay sir. ஓ, டிஜிட்டல் காட் இருங்க சார்.
ஆமாம் சார்.
ஓ, டிஜிட்டல் காட்டனு.
ஆமாம் சார், இது ஃபுல்லாக digital cotton.
ஓகே okay ஓகே ஓகே.
Hand wash பண்ணலாம், மஷின் வாஷ் பண்ணலாம். ஐரனுக்கு தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லை.
அயன் பண்ண தேவையில்ல. ஓகே.
செகண்ட் இதுக்கு blouse sir, banian cloth blouse வரும் வித் ஒர்க்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது sir one thousand three hundred.
One thousand three hundred.
ம் இது பாருங்க, இது வித் எம்ப்ராய்டரி காட்டன்லே
Okay okay okay. ஓ, இது காட்டன்லேயே பாருங்கன்னா with self embroidery ஒர்க்கோடு வந்திருக்குது பாருங்கள்.
self embroidery, full சாரியில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும்.
எம்ப்ராய்டு ஒர்க்கு தான் ஃபுல்லாக வந்திருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, இதில் எல்லாம் பனியன் கிளாத் ப்ளவுஸ்.
ஃபுல் கிராண்ட் லுக்கு. ஓ, பனியன் கிளாத்து க்ளோஸு.
ஆ ரொம்ப சாஃப்டாக இருக்கும் blouse.
Okay okay. Blouse பாருங்கள், பனியன் கிளாத்தில் இருக்குது. செம்ம சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
One thousand three hundred sir.
ஓ, ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்.
இது சார் ஜரி, காட்டனில் ஜரி ஒர்க்.
ஆ, இது இது காட்டனில் ஜரி ஒர்க் வச்ச சாரீ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், சில்க் மாதிரி இருக்கும்.
சில்க் மாதிரி இருக்குது.
First class one thousand one hundred.
One thousand one hundred. Okay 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 sir.
ஆமாம் sir,
Collection sir.
ஆமாம் சார். இது பாருங்க காட்டனில்.
ஓ, காட்டனில் அடுத்த கலெக்ஷன் பாருங்கள் மக்களே.
ஆ இது நம்ம South Indian cotton, first கிளாஸாக இருக்கும் sir.
South Indian cotton. Okay okay super sir.
Full zari பட்டை நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஆ, பட்டு ஆ பட்டு வச்ச ஜரி.
பட்டை மாதிரி.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ sir?
Nine fifty sir.
Nine fifty, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஓகே.
இது பாருங்க ப்ளவுஸ் ஃபுல்லாக ஒர்க்.
ஓ, ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வித் ப்ளவுஸோட. Okay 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 sir.
ம் இது பாருங்க சார்.
அட் அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் சார், இது செல்ஃப் பட்டா வரும் சார்.
ஆ, செல்ஃப் பட்டை.
இது இது காட்டன் தான் sir, cotton self பட்டா.
இந்த saree name sir? Cotton. Okay okay ஓகே.
இது only eight fifty sir.
Eight fifty, எட்நூற்றம்பது ரூபா.
ஆமாம் சார், எட்நூற்றி ஐம்பது ரூபா.
Okay okay sir.
இது ஐட்டம் சார் இப்போ நான் டிஸ்கவுண்ட்டில் வச்சுருக்கேன்.
ஓகே.
இது price actually thousand two hundred.
Thousand two hundred, ஆயிரத்தி இரநூறுபா.
ரெண்டு ஆ ரெண்டு சாடி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, ரெண்டு சேரீ வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தராங்க.
ஆமாம், காட்டனில் ஃபுல் எம்ப்ராய்டரி.
ஆனால் ஒரு சேரீ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தானே சார்?
ஒரு ஒரு சாடி ஆயிரத்தி இரநூறுவா, ரெண்டு சாடி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே ஓகே. பாருங்கம்மா.
ஒன்லி செவன் ஃபிஃப்டி ஆகுது ஒரு சாடி.
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே.
நீங்கள் ரெண்டு ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு வாங்கினா ஒன்று கிஃப்ட் கொடுக்கலாம்.
இதே இதே கலர் இல்லையா சார்?
ஆ என்ன கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் தரேன் சார்.
ஓ, இந்த இந்த கலெக்ஷன் பேர் என்ன சார்?
ஆ இது எம்ப்ராய்டரி சார், காட்டனில் எம்ப்ராய்டரி.
பாருங்கள், இந்த காட்டன் எம்ப்ராய்டரி சாரீ ரெண்டு வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒரு சாரீ வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது சார்.
ஓகே. இது காட்டன் பாருங்கள், காட்டன் எம்ப்ராய்டரி சாரீ தான்.
இது பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்க வாங்கலாம். கம்பல்சரி கிடையாது இதே கலர் வாங்கணும்.
ஓகே.
என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்க நீங்கள் வாங்கலாம்.
இந்த காட்டன் எம்ப்ராய்டரி சாரியில் பல்வேறு டிசைனில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ம் லிமிடெட் ஸ்டாக்.
மல்டி ஓ மல்டிபிள் கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு சார். ஒரு சாரீ வாங்கினா ஆயிரத்தி இரநூறுபா, ரெண்டு சாரீ வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த மாதிரி ஒரு ஆஃபரை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
ஆ அடுத்த கலெக்ஷன் சார், இது டிஜிட்டலில் சார்.
ஓகே.
டிஜிட்டலில் ஃபுல் ரெயின்போ ஸ்டோன் சார்.
டிஜிட்டலில் ஃபுல் ரெயின்போ ஸ்டோனு,
ம் இது பிளெயின் சாடி சார் தொள்ளாயிரம் ரூபா ஆகுது.
plain sarees.
நான் வித் ஸ்டோன் உங்களுக்கு ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல தரேன்.
Okay okay. With ஸ்டோனோட.
டென் ஆ டென் தௌசண்ட் ஸ்டோன் இருக்கு இது சாடி உள்ள.
ஓகே.
One thousand two hundred, ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்.
ஆ, ஆயிரத்தி இரநூறுபா தான். பத்தாயிரம் ஸ்டோன் இருக்குதுங்கிறாரு சாரு.
கல் பத்தாயிரம் கல்.
ஆமாம், பத்தாயிரம் கல் இருக்குதுன்னு சொல்கிறாரு.
ம்
ஒன்லி ஆயிரத்தி இரநூறுபா மட்டும்தான்.
ஆமாம், எக்கச்சக்கமாக டிசைன் இருக்கு.
ஓ, இது எல்லாமே அதே டிசைன் தான் இல்லை சார்?
அதே தான் அதே தான் சார். ஆமாம், Unlimited designs இருக்குது சார்.
பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். அதே sarees. ஓ, அன்லிமிட்டெட் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி இரநூறுபா தான். செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. இந்த சாரீ நேம் என்ன சார் சொன்னீங்க?
இது Digital stone sir.
ஓ, D digital stone saree.
ம்
Okay, பாருங்கள் மக்களே, ஒர்க்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கு. அப்படியே இருங்க சார், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார்.
ஆ சார்.
பாருங்கள், அதிலே எவ்வளோ டிசைன் இருக்குது, எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே அதேமாதிரி ஸ்டோனும் கலர்ஸ் கலர்ஸாக இருக்குதுல்ல sir?
Ah multi stone sir.
Different multi stone. ஏன்னா ஒரே ஸ்டோன்லாம் இல்லை, ப்ளூ கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் சில்வரில் இருக்குது, அப்புறம் கோல்டில் இருக்குது. இது எல்லாமே அதே டிசைன் தான் மக்களே. பாருங்கள், செம்ம சூப்பர் சார். என்ன சார்?
ஆ அடுத்த கலெக்ஷன் சார், இது பூனம் பிரிண்டட்.
Poonam printed.
ஆமாம் சார், ஜப்பான் பூட்டின்னு சொல்லுவாங்க இது.
ஓகே okay sir.
இதுக்கு ப்ளவுஸ் வராது. But இது ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூவிங்,
ஓகே ஓகே. ரொம்ப லேசியாக இருக்குதுல்ல சார்?
ரொம்ப லேசாக. இது ஃபிங்கரிங்லேருந்து வெளியில் எடுக்கலாம் நம்ம, அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ ஓகே, ஆமாம் சார். இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
ஓகே சார், இது just three fifty, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
three fifty, முந்நூற்றம்பது ரூபா. ஓகே ஓகே.
டிசைன்ஸ் பாருங்கள் நீங்கள், அன்லிமிட்டெட் டிசைன்ஸ் வரும் சார்.
பாருங்கள் மக்களே, அன்லிமிட்டெட் டிசைன்ஸு முந்நூற்றம்பது ரூபா தான்.
லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்.
பூனமா சார்?
ஆமாம் சார், பியூர் பூனம்.
பியூர் பூனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ வேணும் டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
மல்டி கலர்ஸும் இருக்குது.
Light colours, dark colours.
ரொம்ப லேஸாக இருக்கும் துணி, அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். ஜஸ்ட்டு முந்நூற்றம்பது ரூபா தான். Okay okay sir. Sir, நம்ம karantextiles gift எதுனா ஆஃபர் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் சார், நாங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட் sowcarpetல நாங்கள் தான் கொடுக்குறோம், வேறு எவனுமே கொடுக்க மாட்டாங்க sir.
Okay sir. Okay sir. Okay sir.
நாங்கள் thousand rupees minimum bill, thousand ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இது ஒரு மாதிரி ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்.
ஓ ஓ மி மினிமம் ஆயிரத்துக்கு மேலே ஆச்சுன்னா இந்த மாதிரி மினிமம் இந்த மாதிரி கிஃப்ட்டு.
ஆமாம், இந்த மாதிரி கிஃப்ட்டை, இந்த மாதிரி பேக்ஸு, அப்புறம் பெரிய leather bag, first class sir, best use.
ஓ, பேக்ஸு. ஓ, leather bags. Okay okay. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே பில் ஆச்சுன்னா தரீங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பில் ஆயிடுச்சுன்னா என்ன ஸ்டாக் அவைலபிள் இருக்கு, நாங்கள் கிஃப்ட் கொடுப்போம் சார்
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது போல் கி கிஃப்ட்டு வந்து பண்ணுறாங்க. sowcarpetல இந்த மாதிரி யாருமே ஆஃபர் பண்ணதில்லை, நம்ம karantextiles மட்டும்தான் பண்ணுறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
எவ்ரி கஸ்டமருக்கு சார்.
ஓ, எல்லா கஸ்டமருக்கும் யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கிஃப்ட்டு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
ஆமாம்,
Thank you sir.
welcome sir.